இந்த வீடியோவை பார்க்கும்போது எனக்கு நபிகளாருடைய ஒரு வார்த்தை தான் எனக்கு ஞாபகம் வருது. அதாவது பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளும் இயற்கை மார்க்கமான இஸ்லாத்தில் தான் பிறக்கின்றார்கள். அவர்களை யூதர்களாகவோ கிறிஸ்தவர்களாகவோ மாற்றுவது என்பது அவருடைய பெற்றோர்கள் தான். சிலை வணக்கத்திற்கும் இது பொருந்தும். அந்த பெண்ணானவள் நாட்டுடைய மாற்றத்தை குறித்து ரொம்ப கவலைப்படுறாங்க. மாற்றம் வேண்டும், மாற்றம் மட்டும்தான் மாறாததெல்லாம் சொல்றாங்க. அதுக்காக என்ன செய்ய, இந்த சாதி மதம் என்பதை விட்டுவிட வேண்டும். இதுதான் நாட்டுடைய பிரச்சனைக்கு காரணம். அனைத்து சாமியும் ஒண்ணுதான், எல்லா கடவுள்களும் ஒன்றுதான். இந்த தலைமுறையை, இந்த தத்துவத்தை நம்முடைய ஜெனரேஷனுக்கும் சொல்லிக் கொடுக்கும். அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, தான் மட்டும் நரகத்திற்கு போகக்கூடாது, என்னுடைய ஜெனரேஷனையும் அழைத்து செல்ல வேண்டும் என்பதுதான் அவருடைய ஆசை. அதாவது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட, கற்றுக் கொடுக்கப்பட்ட அந்த படிப்பினை என்ன தெரியுமா? இன்ன தீன இந்த வாஹில் இஸ்லாம், அல்லாவிடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் என்பது தீனுல் இஸ்லாம் மட்டும்தான். இந்த வார்த்தையை அல்லாவின் புறத்திலிருந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது யார்? அவர் ஒரு கூத்தாடி அல்ல, பெண்களோட சல்லாபத்தில் ஈடுபடக்கூடியவர் அல்ல, அவர் நடனமாடக்கூடியவர் அல்ல, நடிப்பவர் அல்ல. அவர் கண்ணியமானவர், நேர்மையானவர், சித்தீக், உண்மையானவர். அவர்தான் எங்களுடைய தலைவர். அவர் எனக்கு கற்றுத்தந்தது என்பது நேர்வழியை மட்டும்தான். அவர் சொல்வது என்பது உண்மை என்று நம்பி அந்த வாழ்க்கையை நாங்க எங்களுடைய மார்க்கமாக ஏற்றுக்கொண்டவர்கள். அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், உங்களுக்கான இந்த மார்க்கத்தை பூர்த்தியாக்கி விட்டேன் என்று அல்லாஹ் சொல்கின்றார். இங்கே இடை சருகல்கள் கிடையாது, ஒன்றை சேர்ப்பதோ நீக்குவதோ கிடையாது. எங்களுக்கு புதிதாக ஒரு கொள்கையை கற்றுத் தருவதற்கு யாரும் அவசியம் இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு முழுமையாக கற்றுத்தந்து விட்டார். இறுதியா அவங்க சொல்றாங்க, மாற்றம் மட்டுமே மாறாதது அப்படி சொன்னாங்க. நிச்சயமாக மாற்றம் மட்டுமே மாறாததுதான். போலியான இஸ்லாமிய வாழ்க்கையை வாழ்வதை விட்டு எப்போது நீங்கள் மாறப் போகின்றீர்கள்?